சேர்வராயன் மலைத்தொடரின் அடிவார பகுதியில் ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள நகர்வனம் சேலத்தின் புதிய அடையாளமாக மாறியுள்ளது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பு.
மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற்காடும் உடையதரன் என்கிறார் திருவள்ளுவர். இதற்கேற்ப சுற்றிலும் இயற்கை எழில் சூழ்ந்த மலைகளால் கம்பீரமாக காட்சியளிக்கிறது சேலம் மாநகரம். தொழில் வளம் நிறைந்த சேலம் மாநகர பகுதியில் பொதுமக்களுக்கு பொழுதுபோக்குவதற்கான இடங்கள் பெரிய அளவில் இல்லை. ஏழைகளின் ஊட்டி ஏற்காடும் அதன் அடிவாரத்தில் உள்ள குரும்பப்பட்டி வன உயிரியல் பூங்கா மட்டுமே மக்களுக்கான மன நிறைவு இடங்களாக உள்ளன. இந்நிலையில் சேலம் மாநகர மக்களின் மனம் கவரும் வகையில் வனத்துறை ஒரு முன்னோடி முயற்சியை தொடங்கியுள்ளது. வனம் குறித்த புரிதலை பொதுமக்களும் எதிர்கால தலைமுறையினரான குழந்தைகளும் தெரிந்து கொள்ளும் வகையில் சேர்வராயன் மலைத்தொடரின் அடிவார பகுதியில் அடர் வனத்தையொட்டி நகர் வனம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள இந்த நகர்வனத்தில் இயற்கை எழிலை ரசித்தபடியே பொதுமக்கள் ஓய்வெடுக்க வசதியாக எட்டு இடங்களில் குடில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பறவைகளின் வாழ்வியலை ரசித்தபடி பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்வதற்கும் இந்த நகர்வனத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நகரத்தின் இரைச்சலிலிருந்தும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டிலிருந்தும் விடுபட்டு இயற்கை அன்னையின் மடியில் இளைப்பாறும் வகையில் அமைந்துள்ள இந்த வனப்பகுதியில் மூலிகை செடிகள், மருத்துவ தாவரங்கள் நிறைந்துள்ளன. பொதுமக்கள் வனத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளும் வகையில் வனத்துறையின் வழிகாட்டுதலுடன் இந்த வனத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளும் வகையிலும் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நபர் ஒருவருக்கு பத்து ரூபாய் நுழைவு கட்டணத்தில் இந்த நகர்வனத்தில் செல்லும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக வனத்துறையினர் தேவையான பாதுகாப்பு பணிகளை தொடர் ரோந்து மூலம் வழங்க உள்ளனர். மேலும் சிறுவர்களை கவரும் வகையில் விளையாட்டு பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விளையாட்டு பூங்காவில் வெறுமனே விளையாட்டு போல அமைந்து விடாமல் குழந்தைகளின் தனித்திறனை வெளிக்கொணரும் வகையிலான அமைப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளன. சுற்றுச்சூழல் மாசினால் மட்டுமல்ல, பல்வேறு சூழ்நிலைகளால் அக மாசிலும் அகப்பட்டுவிடும் மனிதர்கள் தங்களது நுரையீரலை இயற்கை அன்னையின் பார்வையில் ஆக்சிஜனால் நிரப்பிக்கொள்ள புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இந்த நகர்வனம் வழிவகை செய்துள்ளது. சேலம் மாநகர பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவிலான பொழுதுபோக்கு அம்சங்கள் ஏதும் இல்லாத நிலையில் வனத்துறை எடுத்துள்ள முன்னோடி முயற்சியாக இந்த பகுதியில் ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவில் மிகப்பெரிய நகர்வனம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நகர்வனத்தில் சிறுவர்கள் விளையாடுவதற்கான பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக வனப்பகுதியில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று குழந்தைகளுக்கு பெற்றோர் சொல்லிடும் வகையில் இந்த ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவில் நடைபயிற்சி செல்வதற்கும் வனத்துறை வழிகாட்டுதல் அடிப்படையில் மிதிவண்டி பாதையும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நகர்வனத்தில் வரும் குழந்தைகள் ஒரு முழுமையான வனத்தை பற்றிய தெளிவான அறிவை பெறுவார்கள் என நம்பலாம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.